நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து rocket stove, டொமஸ்டிக் அடுப்பு, வீட்டு தேவைக்காக நம்ம அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பில் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்பில் கெப்பாசிட்டி தாங்கும். இந்த அடுப்போட சைஸ் வந்து பத்துக்கு பத்து, அகலம் பத்து, நீளம் பத்து, உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் துண்டு துண்டு விறகு போகிற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாத்திரத்தை வச்சுக்கிட்டே விறகு போட்டுக்கலாம். நம்ம ஸ்பேஸ் வச்சுருக்கோம் இதில். அதனால் பாத்திரம் இறக்கிட்டு தான் விறகு போட தேவையில்ல, பாத்திரத்தை வச்சே விறகு போட்டுக்கலாம். இந்த அடுப்பில் வந்து விறகு ஸ்டோரேஜ் அப்படி அந்த பாக்ஸ் தான் பார்க்குறோம். இது வந்து நம்ம ஆறு இன்ச்சு டயா கொடுத்துருக்கோம். அதோடைய வால் திக்னஸ் வந்து எயிட் எம்எம் இருக்குது. உயரம் வந்து எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் விறகு அதில் ஸ்டோர் பண்ணிட்டாலே நாங்கள் தேவையான அளவுக்கு சமையல் செஞ்சுக்கலாம். அது கெப்பாசிட்டி உங்களுக்கு தாங்கும். நம்ம இதில் எம்எஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபியூச்சரில் இதை ஃபால்ட்டுனா இன்னரில் வெல்டிங் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு இதிலே காஸ்டிங் கேட்டாலும் நம்ம காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணி தரோம். நம்மள்ட்ட எல்லாமே கஸ்டமைஸ் தான். என்ன மாதிரி கஸ்டமர் கேட்டாலும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். என்ன மாதிரி குவாலிட்டியில் கேட்டாலும் கெப்பாசிட்டியில் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது நம்ம போடுறது எம்எஸ் தான். நம்ம அந்த வீடியோ பார்க்குறது வந்து எம்எஸ் தான். இது இந்த அடுப்பில் வந்து ஏர் மோட்டர் தான் நம்ம பார்க்குறோம். இந்த வரக்கூடிய மோட்டர் வந்து நம்ம ஸ்டாண்டிங் டைப்பில் கொடுத்துருக்கோம். அதை மாற்ற அடுப்பில் மாட்டுற மாதிரி நம்ம இது கமர்ஷியலுக்கு தான் இந்த மாதிரி செட்டிங்கில் கொடுக்குறோம். இப்போ டொமஸ்டிக்கும் இந்த மாதிரி நம்ம செட்டிங் கொடுக்குறோம். இதில் வரக்கூடிய அந்த மோட்டர் வந்து டிசி மோட்ரு தான், நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். அதனால் உங்களுக்கு பெரிய லெவல் உங்களுக்கு கரண்ட் பில்லாம் வராது. உங்களுக்கு டீ பிளேட்டை விட உங்களுக்கு மூணு மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா டுவெல் வோல்ட்டு தான். இதுக்கு ஸ்பீடு தன்மைக்கு கூட்டுறதுக்கு கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு ஸ்பீடு தன்மை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம். எது ஃபால்ட்டுனா நம்மள்ட்ட ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. நீங்கள் வேலையை முடிச்சுட்டா சாம்பல் எடுத்து போட்டுக்கிற மாதிரி. இல்லை நம்ம போடக்கூடிய அடுப்பு எல்லா அடுப்புலையும் சாம்பல் தகடு வந்துடும். நம்ம கம்பெனிலேருந்து அடுப்புங்கள்லாம் நம்ம தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ டொமஸ்டிக் அடுப்பு வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் கொடுக்குறோம். டொமஸ்டிக் அடுப்பு மட்டும் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இடத்துலேருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு அடுப்பு மட்டும் பே பண்ணால் போதும், உங்களுக்கு ஊருக்கு நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை, ஃப்ரீ டெலிவரி தான் அது. நம்மள்ட்ட rocket stove வந்து மூவாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது டொமஸ்டிக் அடுப்பு. நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற அடுப்பு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருது. நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து ஒம்பது மாடல்கிட்ட நம்மள்ட்ட அடுப்பு இருக்குது. அதே கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட இருபது மாடல் இருக்குது. இது துண்டு துண்டு விறகு இல்லாமல் நீட்டை நீட்டாக பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரியும் நம்ம அடுப்புங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் கஸ்டமைஸ் பண்ணியும் நம்ம அடுப்பு கொடுக்குறோம். நம்மள்ட்ட சமையல் அடுப்பு இல்லாமல் புரோட்டா அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது, rocket stove இருக்குது, செராமிக் கல் இருக்குது, நார்மல் அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது, கேஸ் அடுப்பும் இருக்குது. நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.